உணவே மருந்துன்னு சொன்னாங்க பெரியவங்க, மருந்தே உணவாகும் காலம் வர போகுதுங்க. முருங்கை தின்னாக்கா நோய் ஓடி போகுங்க. பொருந்த சொன்னாங்க பொறுப்பாக கேட்டுக்கோங்க. நீயும் நானும் இங்க 100 வருஷம் வாழணும்னா, நோய் நொடி இல்லாத தேகம் கொண்டு ஆளணும்னா, முன்னோர் சொன்னதையும் முறையா கேட்டுக்கணும். முதன்மை தேகம் ஒன்று தலையில போட்டுக்கணும். பாட்டி வைத்தியமும் நாட்டு சமையலும் நாக்க உற வைக்கும் வீட்டு கைமணம். ஆறு சுவைகளை நாளும் சேர்க்கணும். ஆரோக்கியமா வாழ அதுவே துணை வரும். உணவே மருந்துன்னு சொன்னாங்க பெரியவங்க, மருந்தே உணவாகும் காலம் வர போகுதுங்க. கமர கட்டு கடுக்கு மிட்டாய், கடிச்சு திங்க கடலை மிட்டாய்,
வாய் மணக்கும் சூட முட்டாய், வகுந்து வரும்.